Hi friends, இன்றைக்கி நம்ம விநாயகர் ஸ்பெஷலில் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மாவு நம்ம இதை ஊற வச்சு அரைச்சி வேக வச்சு மறுபடியும் சலிச்சு காய வச்ச மாவு ப்ராசஸ். இது ஒன் இயருக்கு இந்த மாவு இருக்கும். அது அதில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கோம். இது பச்சரிசி மாவு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வெல்லம், தேங்காய், ஏலக்காய் தூள். இது இப்போ மாவு பிசைஞ்சு எப்படி உருட்டுறதுன்னு காமிக்கிறேன். இதில் ஒரு பங்கு மாவு போட போகிறோம். இப்போ ஒன்று, இதில் ஒன்றரை பங்கு ஊற்றினா போதும். கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. பத்தனை சில மாவு வந்து அரிசி கொஞ்சம் தண்ணி அதிகமாக குடிக்கும். அப்போ கொஞ்சம் மாற்றி ஊற்றிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒன்றரை பங்கு போதும். பத்தலைன்னா கொஞ்சம் பக்கத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து மாவு நல்லா ஒட்டாமல் வரும். மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கிட்டா கொஞ்சம் கட்டிப்படாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதனால் அப்படி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மாவை போடுவோம். பாருங்கள், அப்படியே நல்லா மாவு ரெடி ஆகுது பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சு இப்போ நல்லா மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இதை கொஞ்சம் நேரம் ஒரு மூ ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறம் அப்படி கொழுக்கட்டை செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நல்லா ஒட்டலை பாருங்கள். இப்போ நம்ம எப்படி கொழுக்கட்டை செய்யலாம்னு பார்க்கலாம். சும்மா பொடிசு பொடிசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். பெருசாலாம் போட்டால் உள்ளே இனிப்பு இறங்காது. அதனால் கொஞ்சம் பொடிசாக போட்டிங்கன்னா தான் இனிப்பு இறங்கும்.
இல்லைன்னா இப்படி செய்யணும். இப்படி செஞ்சிங்கன்னா அழகாக வரும் ஈஸியாக. ஏன்னா இதுக்கு வந்து எண்ணெய் தடவிக்க முடியாது. ஏன்னா பால் கொழுக்கட்டை எண்ணெய் வாடை அடித்தா நல்லா இருக்காது. நல்லா அழகாக சூப்பராக உருட்டியாச்சு. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மொத்தமாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். இல்லைன்னா ஒரே கட்டியாக போயிடும். அப்படி சூப்பராக இருக்காங்க பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். கிண்டக்கூடாது, அப்படியே வேகட்டும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை போட்டுடலாம். வெல்லத்தை நல்லா நுணுக்கி வச்சாச்சு. நல்லா வெல்லம் போட்டாச்சு. வெல்லம் கரையுது. நல்லா வெல்லம் இது வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கொழுக்கட்டை நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம், தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். ஏன்னா வெல்லம் ஊற்று வெல்லம் போட்டிருக்கப்ப திரஞ்சு போயிடும். அதனால் கடைசியாக பாலை ஊற்றி அப்படி கிளறிட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், ஒரு நிமிஷம் அப்படி லைட்டாக கொதிச்சா போதும், பால் கொழுக்கட்டை ரெடி. பாருங்கள், பால் கொழுக்கட்டை நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா நம்ம பால் ஊற்றி நல்லா இது பண்ணியாச்சு. கொழுக்கட்டை தேங்காய் நல்லா சூப்பராக இருக்குது, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அருமையான பால் கொழுக்கட்டை ரெடி. சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.